தமிழகத்தில் தொடர்ச்சியாக இந்து கோயில்களை ஆக்கிரமிக்கக்கூடிய பல விஷயங்களை பலர் செய்து கொண்டிருக்காங்கங்கிறத பார்க்குறோம். சென்னிமலை முருகன் கோயில், அது வந்து கிறிஸ்தவர்களுடைய மலை அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ஆரம்பித்தார். அப்புறம் அதற்கு எதிராக இந்து முன்னணி மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்தது. அதுக்கப்புறம் திருப்பரங்குன்றம் மலையில் வந்து மாமிசம் இது பண்ணி நவாஸ்கனியை போய் அந்த பிரச்சனை. அதுக்கு பிறகு வக்ஃப் போர்டுக்கே சொந்தமானதுன்னு சொன்னார். அது திருப்பரங்குன்ற மலை வந்து சிக்கந்தர் மலை அப்படின்லாம் ஆரம்பித்தாங்க. பிறகு குன்றம் காக்க கோவிலை காக்க இப்பொழுது இந்து முன்னணி மிகப்பெரிய அளவில் மாநாடையை நடத்தியதுங்கிறத பார்க்குறோம். இப்பொழுது என்ன பிரச்சனை ஆயிருக்குன்னா, தென்காசியில் இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில், அதாவது கடையம் அந்த ஒன்றிய தாலுக்காவில் இருக்கக்கூடிய அத்ரி மலை, அந்த அத்ரி மலையை ஒட்டி அத்ரி பரமேஸ்வரர் கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு பக்கத்தில் கோதர் பாவா அப்படின்னு ஒரு தர்கா வச்சுருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, எப்படி இந்த சென்னிமலையெல்லாம் ஆரம்பித்தாங்களோ அதே மாதிரி அதையும் கூட ஆக்கிரமிக்கக்கூடிய அந்த வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க. அது பேர் மாற்றங்கள் செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. இப்போ என்ன பிரச்சனை ஆயிருக்குன்னா, இந்து முன்னணி ஒரு அறைகோல் கொடுத்துருக்காங்க. என்னென்னா, நம்ம எல்லாரும் புகார் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்பொழுது போராட்டத்தையே அறிவிச்சிருக்கிறாங்க இருபத்தி ரெண்டாம் தேதி. என்னென்னா, மாவட்ட ஆட்சியரை கொடுத்து ஒரு புகார் கொடுக்கணும், அங்கே வந்து ஆறு ஆர்ப்பாட்டம் பண்ணணும். என்னென்னா, இந்துக்களின் புனிதமான அத்ரி மகரிஷி தவமிருந்து சிவபெருமானுக்கு காட்சி கொடுத்து, சிவபெருமானே வந்து காட்சி கொடுத்து அத்ரி மலையை சடைமலை அப்படின்னு பெயர் மாத்துறாங்க. இந்த இந்துக்கள் இவ்வளவு நாள் சொல்லிட்டு வந்த அந்த பெயர் இருக்கக்கூடாதுங்கிற ஒரு ஒரு சதி இருக்கிறது அப்படின்னு இந்து முன்னணி சொல்லியிருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க?
நம்முடைய நாட்டுல, நம்ம பாரத நாட்டில் உள்ள எல்லோருமே வந்து ஒரு மகானுக்கு, முனிவருக்கு, ரிஷிக்கு பிறந்தவர்கள் கோத்திரம் என்று சொல்வார்கள். அப்படி சொல்லும்போது ஏழு ரிஷிகள் பேர் சொல்லுவாங்க. அந்த ஏழு ரிஷிகளுக்கு தான் அப்புறம் பல குழந்தைகள் பிறக்கிறாங்க. அப்படிதான் வந்தது இந்த பாரத தேசம். இந்த ஏழு ரிஷிகள், சப்த ரிஷிகள்.
ம்
அந்த ஏழு ரிஷிகள் யாருன்னா அத்ரி, பிருகு, குத்ச, வசிஷ்ட, கௌதம, காஷ்யப, ஆங்கீரசா ரிஷியக.
ம்
நீங்க இந்த ஸ்லோகம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்ப அந்த ஏழு முனிவர்கள்ல முதலாக வரக்கூடியவர் அத்ரி. அவருக்கு சிவன் காட்சி கொடுத்த மலை இந்த அத்ரி மலை, பொதிகை மலை. அப்ப எந்த அளவுக்கு ஒரு புனிதமான இடத்தை பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இருக்கக்கூடிய ஒரு கோயில், அதை கைப்பற்ற இவங்க நினைக்கிறாங்க. அகஸ்திய முனிவர் அங்க இருந்திருக்கார், பல சித்தர்கள் அங்க இருந்திருக்காங்க.
கோரக் கோரக்க சித்தர்.
கோரக்கர், அந்த கோரக்கரை பொறுத்த வரைக்கும் அந்த கோரக்கர் வந்து ஒரே சமயத்துல பல இடங்கள்ல அவர் இருப்பார். அவருடைய சித்தருடைய அவருடைய சித்து வேலை அப்படி. நீங்க பாத்தீங்கன்னா மயிலாடுதுறையில கோரக்கருக்கு ஒரு சமாதி இருக்கும், இங்க இருக்கு. யூபியில கோரக்பூர், அங்கேயும் வந்து யோகி அந்த அந்த சொன்னவர் தான்.
ம் யோகி அந்த மடத்தோட படாதிபதியாக
ஆமா, கர்நாடகாவில் இருக்கிறது. ஆகவே நாடு முழுக்க பல இடங்கள்ல குரோ கோரக்கருடைய சமாதி இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பெரிய மகான் சித்து சித்து வேலை செய்யக்கூடிய அப்படிப்பட்டவருடைய சம குகை அங்கே இருக்கிறது. அங்கே பல பேர் உட்கார்ந்து தியானம் பண்ணக்கூடிய வழக்கெல்லாம் இருக்கு. அப்படிப்பட்ட புனிதமான இடத்தை கைப்பற்றுவதற்காக ஒரு பெரிய முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த முஸ்லீம் பொறுத்த வரைக்கும் பாருங்க, ஒரு இடத்தை ஆக்கிரமிக்கணும்னு வச்சுக்கோங்க, ரொம்ப சிம்பிள், ரொம்ப எல்லாம் மெனக்கட மாட்டாங்க. அரசாங்கங்களுக்கு சாதகமா இருக்கு, போலீஸ் சாதகமா இருக்கு, நீதிமன்றம் சாதகமா இருக்கு. அவன் என்ன பண்ணுவான்னா, ஒரு மூட்டை சிமெண்ட், ஒரு பத்து பாஞ்சு செங்கல், ஒரு அரை லிட்டர் பெயிண்ட், பச்சை பெயிண்ட், இவ்வளவுதான் தேவை. அப்படியே மேடு மாதிரி பண்ணி விட்டு செங்கலை வச்சு அடிக்கி சிமெண்ட் அப்படியே கொட்டி மூடிட்டான்னா பச்சை துணி போத்தலாம் அல்லது பச்சை கலர் பெயிண்ட் அடிக்கலாம், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. ஒரு ஸ்டோரி ஒன்று எழுதணும், இங்க வந்து இந்த பாபா இருந்தார், இந்த இவர் பாஷா இருந்தார், இதை ஒண்ணு சொல்லணும், அவ்வளவுதான். அப்ப it's a type of land grabbing, land jihad. அதுதான் தொடர்ந்து சிக்கந்தர் மலை என்று சொன்னா அங்க அங்கதான் பண்ணாங்க. அப்ப அத்திரிமுகர் எவ்வளவு பழமையானவர், இங்க யாரோ ஒரு பாதுஷாவோ பாபாவோ யாரோ ஒருத்தர், அவர் வந்து இப்ப லேட்டஸ்டா வந்து நாற்பது வருஷம் முன்னாடிதான் அங்க வந்ததா சொல்றாங்க. அது எப்படி அந்த மாதிரி இருக்க முடியும்? அப்ப இது அத்துமீறல். இப்ப பாருங்க, ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி அந்த பெரிய விழா நடத்த போறாங்களாம். அந்த சிவன் கோயிலுக்கு போகக்கூடிய வழியில வந்து மாடுகளை வெட்டி பலி கொடுக்க போறாங்க. அப்ப வேணுமென்றே இந்துக்களை டீஸ் பண்ணுவதற்காக பண்றான். இதுல என்னன்னா, இந்த சிவன் கோயில் அத்ரி முனிவருக்கு சிவன் காட்சி கொடுத்த சிவன் கோயில் ஹிந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் அந்த நிர்வாகத்தின் கீழ் இருக்கிறது. ஹெச்ஆர்எம்சி என்ன செய்ய போகுது?
அவங்க கேஸாக கொடுக்க போகிறாங்க, ஒன்றும் கொடுக்க போகிறாங்க.
ஒண்ணும் கொடுக்க மாட்டோம். இந்த கோயில்கள் பாதுகாப்பாக இருக்கின்றன. சேகர் பாபு சொன்னார்ல, இப்ப எங்க பாதுகாப்பா இருக்கா? என்ன பண்ண போறாரு? ஆகவே அறநிலையத்துறை இந்த கோயிலிலே காப்பாற்றாது. அறநிலையத்துறை வெளியில போனாதான் நம்ம வந்து கோயிலை காப்பாற்ற முடியும். தொடர்ந்து நம்ம சொல்லிக் கொண்டே இருக்கோம். இது ஒரு உதாரணம். இப்ப பாருங்க, என்ன பண்றாங்கன்னா, மதம் மாற்றுவதற்கு முன்பா முன்பாக மலைகளை மாற்றுகிறார்கள். முதல்ல மலையை மாத்தியாச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமா மதம் மாத்திடலாம். அதுதான் நீங்க சொன்ன சிக்கந்தர், ஸ்கந்தகிரி, சிக்கந்தர் என்று அப்படியே ஒரு கிட்டத்தட்ட கொஞ்சம் லேசா திரிச்சிருவாங்க. இப்ப கோரக்பர், கோரக்கர் சித்தர் இருந்த குகை, இப்ப என்ன சொன்னா அது வந்து கோதர் பாபா, ஏதோ கொஞ்சம் லேசா ஒரு மாத்தி கோதர் பாஷாவா பாபா ஏதோ ஒண்ணு.
கோதர்பாவா
அவங்க ஒரு பச்சை பெயிண்ட் அடிச்சா போதும், அவ்வளவுதான் தேவையில்ல, பச்சை கொடி வச்சா போதும், முடிஞ்சு போச்சு கதை. இப்படி ஆக்கிரமிக்கிறார்கள். இவர் வந்து குற்றாலநாதனுக்கு எல்லாம் உண்மையிலே உறுதுணையா இருக்கணும். இல்லாட்டி என்ன ஆகும்னா, நாளைக்கு இங்க பாரு, ஒரு சின்ன உதாரணம் சொல்ற பாருங்க. மெட்ராஸ்ல ஏர்போர்ட் போறதுக்கு முன்னாடி ஒரு மலை இருக்கு. அந்த மலை யாருடைய மலை? பிரிங்கி முனிவர் மலைன்னு யாருக்குமே தெரியாது.
Saint
அந்த கோயில் பிரிங்கி முனிவர் கோயில் இருக்கு மலை அடிவாரத்துல. அங்க பிரிங்கி முனிவர்னு கல்வெட்டு இருக்கு, பிரிங்கி முனிவர் சிலை இருக்கு. பழைய வந்து ரெக்கார்டு, ரெவன்யூ ரெக்கார்டு இருக்குன்னா பிரிங்கி, அந்த பிரிங்கி மலை என்ற ரெக்கார்ட்லயே இருக்கு. ஆனாலும் கூட Saint Thomas Mount என்று என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டதால அந்த அந்த கோட்டமே செயின்ட் தாமஸ் மவுண்ட் அந்த கோட்டம் என்று சொல்ல ஊராட்சி பேரே அப்படி வச்சுட்டாங்க.
Saint Thomas Mount
Saint Thomas Saint Thomas Mount, Saint Thomas மவுண்ட்ல இருந்து கிளம்புற ரோடு மவுண்ட் ரோடு.
railway ஸ்டேஷனே அப்படிதானே இருக்கு.
இப்ப யாரா போய் மாத்த முடியும்? மாத்த ஒத்துக்குவாங்களா? ஒரு பொய்யை நூறு முறை நூறு முறை நூறு முறை ஆயிரம் முறை பத்தாயிரம் முறை சொல்லி அந்த பொய் உண்மையாகி கொண்டிருக்கிறது. அதுக்காக நான் சொல்றேன் பாருங்க, பாண்டிச்சேரி நீங்க போனீங்கன்னா மிஷன் ஸ்ட்ரீட் என்று ஒரு சர்ச் இருக்கும், ஒரு தெரு இருக்கும், அதுல பெரிய சர்ச். அந்த மிஷன் ஸ்ட்ரீட் சர்ச் முழுக்க படிக்கட்டுகள் கோயில் தூண்களா இருக்கும். அது அது என்னன்னா பாண்டிச்சேரியுடைய அந்த காலத்து பேர் வேதபுரி. வேதபுரீஸ்வரர் கோயில் இருந்த இடம் அந்த மிஷன் ஸ்ட்ரீட் சர்ச்சாக மாறி இருக்கின்றது என்று இன்றைக்கு நீங்கள் நான் சொன்னா யாரும் ஒத்துக்க மாட்டான். ஆனால் அங்க அந்த பிரெஞ்சு அந்த தளபதி டியூப்ளே என்பதை பீரங்கி வச்சு தகர்க்கிறான். அந்த தேதி நாள் கிழமை முதற்கொண்டு நோட் பண்ணியிருக்கார். ஆனந்தரங்கம் பிள்ளை டைரி என்று ஒரு புத்தகம் இருக்கிறது, வரலாற்று புத்தகம். அவர் கீழே துபாசியா இருந்தவர், அவர் எழுதியிருக்கார். இன்னைக்கு அதுதான் ஆதாரம். அது பேசிட்டு இருக்க வேண்டியது அவ்வளவுதான். அந்த காலத்தில் இந்த மாதிரி ஆனந்தரங்கம் பிள்ளை எழுதியிருக்கிறார், இன்றைக்கு மிஷன் ஸ்ட்ரீட் சர்ச்சாக மாறி இருக்கிறது. மேல்நெடுங்கண்டி என்ற கோயில் வேளாங்கண்ணியாக மாறிவிட்டது. அப்படி நம்ம நாளைக்கு எதையும் சொல்லாம இருக்கணும், இன்றைக்கு ஒன்று திரண்டு போராடணும், இதற்கு நம்ம ஆதரவு கொடுக்கணும். அதனால இது பாருங்க, இது ஒண்ணு. இப்ப இந்த வேலையை செஞ்சிருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா, அங்கிருந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய பொட்டல் புதூர் என்கின்ற ஒரு ஊர்ல இருந்து அந்த மசூதியில வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பொட்டல் புதூர் பத்தி நான் கேள்விப்பட்டேன். அந்த ஊருக்குள்ளே போக முடியாது ஹிந்துக்களே, எல்லா முஸ்லீம் தான் இருக்க முடியுமா? யாராவது போறதா பெரிய சாதாரணமான விஷயம் இல்லையா? ஜமாத்துல அனுமதி வாங்கி உள்ளே போக முடியும். அந்த பொட்டல் புதூர் என்பது பழைய காலத்து முருகன் கோயில். ஏற்கனவே முருகன் கோயிலை ஆக்கிரமித்து தர்காவாக மாற்றிய பொட்டல் புதூர் தர்கா வந்திருக்கிறது. ஏற்கனவே ஒண்ணு பண்ணியாச்சு. இப்ப இதே போல பக்கத்துல முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தள்ளி அடுத்து ஒரு மலை இருக்கு, அதை ஆக்கிரமிப்போம்.
சக்சஸ் ஸ்டோரி அவங்களுக்கு இருக்குல்ல.
ஆமா. ஆகவே மேற்கு தொடர்ச்சி மலை முழுக்க எல்லா பக்கமும், அந்த பக்கம் கேரளால மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தை ஒட்டி பல இடங்கள்ல வந்து முஸ்லீம் டாமினேஷன், பல இடங்கள் லேண்ட் முழுக்க அவங்க வாங்கி போட்டிருக்காங்க, என்க்ரோச்மெண்ட் இருக்கு. இதே போல இந்த பக்கம் மாறிக்கொண்டிருக்கிறது. ஆகவே மேற்கு தொடர்ச்சி மலையை கைப்பற்றக்கூடிய ஒரு பெரிய முயற்சி நடந்து கொண்டே இருக்கிறது. பாருங்க, தமிழ்நாட்டுல நீங்களே இந்த தீவட்டிப்பட்டி உங்களுக்கே தெரியும், சேலத்துல சட்டவிரோதமாக வந்து கவர்மெண்ட் லேண்டை ஆக்குபை பண்ணி வந்து ஒரு ஈத்கா மைதானமாக தாசில்தார் கொடுத்திருக்காரு. அதை மக்கள் புகார் சொல்றாங்க. புகார் சொன்ன மக்கள் நீங்க இன்டர்வியூ எடுக்கிறீங்க, உங்க பேர்ல கேஸ், அவங்க அவங்கள அரெஸ்ட். அப்புறம் கோர்ட்ல வந்து இந்த மாதிரி எதுவும் கட்டக்கூடாது சொல்லி சட்டவிரோதமா கோர்ட் உத்தரவை மீறி கட்டுமானம் நடந்திருக்கிறது. ஆறு மாசத்துக்கு மேல நீங்க கட்டிட்டோம்னா அந்த தாசில்தார் வந்து அபிடவிட் கொடுக்கிறார். அப்ப சட்ட விரோதமாக செயல்படக்கூடியவருக்கு சட்ட ரீதியான பாதுகாப்பு இங்கே கொடுக்கப்படுகிறது இந்த அரசாங்கம். அதனால தொடர்ந்து இந்த சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்த முஸ்லீமோ கிறிஸ்தவர்களோ சட்ட மீறலை ரொம்ப தாராளமாக செய்து கொண்டே இருக்கிறார்கள். இதை எதிர்க்கக்கூடிய அங்கங்க சில பேர் ஹிந்து முன்னணி சேர்ந்தவங்க சில பேர் தான் இதுக்கு போராடிட்டு இருக்காங்க. ஆகவே இதுக்கு சட்ட ரீதியான ஜனநாயக ரீதியான போராட்டத்திற்கு குற்றாலநாதன் அவர்களுக்கும் ஹிந்து முன்னணிக்கும் ஒவ்வொரு ஹிந்துக்களும் எல்லா வகையிலும் நீங்க நேர்ல போகலாம், சோசியல் மீடியால எழுதலாம், இந்த செய்தியை பல பேருக்கு சொல் சொல்லலாம். அப்படி நம்முடைய கருத்தை நம்ம கொடு சொல்லி நமக்கு தார்மீக தார்மீக ரீதியான ஆதரவை நம்ம தெரியப்படுத்தணும்.